நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். நாட்டில் நிலவிய மோசமான காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் இன்று புதன்கிழமை மாலை 5:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரையில் நடைபெறவுள்ளது. சபாநாயகர் அசோக ரன்வல தலைமையில் நேற்றைய தினமன்று நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதன்படி முன்னர் தீர்மானிக்கப்பட்டபடி ஜனாதிபதியினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான விவாதம் இன்று காலை 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரையில் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து இது தொடர்பான வாக்கெடுப்பு மாலை 5 மணிக்கு இடம்பெறும். வாக்கெடுப்பு முடிந்தவுடன் மாலை 5:30 மணிக்கு எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் அனர்த்த நிலைமைகள் குறித்த சபை ஒத்திவைப்பு விவாதம் இரவு 9:30 மணி வரையில் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் காலாண்டில் இலங்கையின் உள்நாட்டு கடன் 2.4 பில்லியன் அமெரிக்க டாலர்களால் அதிகரித்துள்ளது. அதன்படி அரசாங்கம் உள்நாட்டு கடன் சந்தையில் தொடர்ந்து தங்கியிருப்பதால் மொத்த உள்நாட்டு கடன் சுமார் 60 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளதாக நிதியமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிதியமைச்சினால் வெளியிடப்பட்ட மூன்றாம் காலாண்டுக்கான கடன் அறிக்கையின்படி ஜூன் மாதம் இறுதியில் 57.4 பில்லியன் டாலராக இருந்த இலங்கையின் உள்நாட்டு கடன் 59.9 பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்தது. இலங்கையின் சுற்றுலாத்துறையில் ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக சுற்றுலாத்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன்படி இந்த வருடத்தின் முதல் 11 மாதங்களில் 1.8 மில்லியன் சுற்றுலா பயணிகளின் வருகை பதிவாகியுள்ளது. அத்துடன் கடந்த நவம்பர் மாதத்தில் மொத்தமாக 1,84,158 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளனர். கடந்த ஜூலை மாதத்துக்கு பிறகு மாதமொன்றில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளின் வருகையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கிந்தியா தீவுகள் அணிக்கு எதிராக இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் அணி 101 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியில் தமது முதலாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி 164 ஓட்டங்களையும் மேற்கிந்திய தீவுகள் அணி 146 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டன. இந்நிலையில் பங்களாதேஷ் அணி தமது இரண்டாவது இன்னிங்ஸில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 268 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதன்படி 287 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்குடன் தமது இரண்டாவது இன்னிங்ஸுக்காக களமிறங்கிய மேற்கிந்திய தீவுகள் அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து 185 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியை தழுவியது.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 70.02 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 73.62 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.04 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. பிலிப்பைன்ஸில் நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் 5.6 ஆக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்த நில அதிர்வினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து எந்த தகவலும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. போலீஸ் காவலில் இருந்து தப்பிச் சென்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியவந்துள்ளதாவது, கோட்டாவ தலங்கல வீதியில் திவங்கொட சந்திக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் இந்த விபத்து தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போலீஸ் காவலில் இருந்து தப்பிச் சென்றுள்ளார். இது தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது சந்தேக நபர் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பயணியொருவருக்கு பயணச்சீட்டு வழங்காத பஸ் நடத்துனர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மத்திய மாகாண தனியார் போக்குவரத்து அமைச்சில் பதிவு செய்யப்பட்ட வீதி போக்குவரத்து தனியார் பஸ் வண்டி நடத்துனர் ஒருவர் பயணியொருவருக்கு பயணச்சீட்டு வழங்காது இருந்ததுடன் அவரை தூற்றியதாக செய்யப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து மேற்படி நடத்துனரை போக்குவரத்து அதிகார சபை பணி நீக்கம் செய்துள்ளது. மத்திய மாகாண போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் திருமதி மதுபானி பியசேனவின் அறிவுறுத்தலுக்கு அமைய பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளனர். கண்டியிலிருந்து கம்பளை நோக்கி சென்ற தனியார் பஸ் வண்டியொன்றில் பயணித்த ஒருவர் மேற்கொண்ட முறைப்பாட்டை விசாரித்த போக்குவரத்து அதிகார சபை அதிகாரிகள் மேற்படி தீர்மானத்தை எடுத்துள்ளனர். ராணுவ புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் பிரிகேடியர் சந்திக மகா தந்திலா உடனடியாக அமலாகும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இவர் ராணுவ மேல்மாகாண கட்டளை தலைமையகத்துக்கு மாற்றப்பட்டுள்ளார். இவர் சுமார் 20 வருட காலமாக ராணுவ புலனாய்வு பிரிவில் பல முக்கிய பதவிகளை வகித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை தேசிய ஆடவர் கிரிக்கெட் அணியின் தேர்வுக்குழு உறுப்பினரான டில்ருவான் பெரேரா குறித்த பதவியில் இருந்து விலகி பயிற்றுவிப்பு பணியை தொடர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த பதவியிலிருந்து விலகிய டில்ருவான் பெரேரா தற்போது இலங்கை இளையோர் அணியின் சுழற்பந்து பயிற்றுவிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற்று வரும் இளையோர் ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் டில்ருவான் பெரேரா இலங்கை இளையோர் அணியின் பதில் தலைமை பயிற்றுவிப்பாளராக செயற்படுகின்றார். இலங்கை இளையோர் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளரான ருவான் கல்பகே தனிப்பட்ட காரணங்களினால் இந்த தொடரில் பங்கேற்காத நிலையில் டில்ருவான் பெரேரா இவ்வாறு பதில் பயிற்றுவிப்பாளராக செயற்படுகின்றார்.
புதையல் ஒன்றிலிருந்து மீட்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் புத்தர் சிலையுடன் நபர் ஒருவரை ரத்கம விசேட அதிரடிப்படை முகாமின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். 41 கிராம் 19 மில்லிகிராம் எடையுடைய தங்கம் என சந்தேகிக்கப்படும் புத்தர் சிலையின் பெறுமதி இதுவரையில் மதிப்பிடாத நிலையில் நேற்று விற்பனைக்கு தயாராக இருந்த நிலையில் குறித்த நபரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் காலி வக்வெல்ல பிரதேசத்தை சேர்ந்த 30 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட இப்புத்தர் சிலை தங்கமா என பரிசோதிக்கும் பொருட்டு காலி தொல்பொருள் திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் மீண்டும் HACK செய்யப்பட்டுள்ளது. அதனை மீட்டெடுக்க தேவையான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இணையதளம் HACK செய்யப்படுவது இது இரண்டாவது முறை எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னதாக நவம்பர் 12ஆம் தேதி மேற்படி இணையம் HACK செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு நீண்டகால வேலை திட்டத்தை தயாரிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என அதன் தலைவர் UK Semasinghe குறிப்பிட்டார். நாம் நீண்டகால தீர்வுக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் இந்த நெருக்கடிக்கு செல்லலாம். சிறுபோகத்தில் நெல் கொள்முதல் செய்ய நெல் சந்தைப்படுத்தல் சபை இந்த நெருக்கடியை தீர்க்க முறையான திட்டத்தை தயாரிக்க வேண்டும். மேலும் அரசாங்கம் குறுகிய கால தீர்வாக வெளிநாடுகளில் இருந்து அரிசியை இறக்குமதி செய்யாவிட்டால் இந்த நிலை சந்தையில் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படலாம் என்றார். மீன் மற்றும் கால்நடை தீவன உற்பத்திக்காக அரிசியை வழங்கும் போது அதனை ஒழுங்குபடுத்துவது மிகவும் முக்கியமானது என்று அவர் குறிப்பிட்டார். இதனிடையே வெள்ளத்தால் சேதமடைந்த நெற்பயிற்சிகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு பதிலாக மீண்டும் பயிரிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் விவசாய பணிப்பாளர் KP Gunaratne தெரிவித்தார். அர்ஜுனாவை நான் தாக்கவில்லை, சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் வைத்து தாக்கியதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டை நிராகரிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சந்தை பெரேரா தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்த மீன்பிடிக்க நேற்று அதிகாலை பருத்தித்துறை கடற்பரப்பில் வைத்து எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டனர். குறித்த 18 மீனவர்களையும் யாழ்ப்பாணம் நீரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கிருஷாந்தன் பொன்துறை மீனவர்களை எதிர்வரும் 10ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார்.
திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனலைத்தீவு கடற்தொழிலாளர்களை விடுவிக்க வேண்டும் என அவர்களின் உறவினர்கள் கோரியுள்ளனர். கடந்த ஜூன் மாதம் 10ஆம் தேதி அனலைத்தீவு பகுதியிலிருந்து கடற்தொழிலுக்காக படகு ஒன்றில் சென்ற இரு கடற்தொழிலாளர்கள் கடல் சீற்றம் காரணமாக தமிழக கடற்பரப்புக்குள் தத்தளித்த நிலையில் தமிழக கடற்தொழிலாளர்களால் மீட்கப்பட்டு தமிழக கடலோர காவல்படையினர் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்கள் இருவரும் விசாரணைகளின் பின்னர் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டனர். குறித்த இருவரையும் இலங்கைக்கு அனுப்பும் நோக்குடன் திருச்சி சிறப்பு முகாமில் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அவர்களின் உறவினர்கள் ஊர்காவல்துறை பகுதியில் ஊடகவியலாளரை சந்தித்த போது கடல் சீற்றம் காரணமாக தமிழக கடற்பரப்புக்குள் சென்ற அனலைத்தீவை சேர்ந்த திருச்செல்வம் மைக்கேல் பெர்னாண்டோ மற்றும் நாகலிங்கம் விஜயகுமார் ஆகிய இருவரும் தற்போது நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் இருவரையும் அவர்களின் படகு மற்றும் அதன் வழி இணைப்பு இயந்திரத்துடன் கடல் வழியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரியுள்ளனர்.